தியாகதீபம் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்த சென்ற கடற்றொழில் அமைச்சரை தடுத்து நிறுத்தியது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. மண்டைதீவு மனித புதைகுழி தொடர்பில் வழக்கு தாக்கல், அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு குற்றத்தடுப்பு பிரிவுக்கு நீதவான் உத்தரவு. அரசு ஊழியர்களை ஏமாற்றிவிட்டது அரசு, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் கூற்று. நீதிமன்றத்தில் சரணடைந்த சம்பத் மனம்பேரி 7 நாட்கள் போலீஸ் தடுப்பு காவலில். சட்டத்தின் ஆட்சிக்கு சகல தரப்பினரும் அடிபணிய வேண்டும், ஜனாதிபதி அனுரகுமார தெரிவிப்பு. காசாவில் உள்ள மக்களை உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேல் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. தியாகதீபம் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்த சென்று கடற்றொழில் அமைச்சரை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தடுத்து நிறுத்திய சம்பவத்திற்கு பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் தியாகதீபம் திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வுகள் நல்லூரின் பின் வீதியில் அமைந்துள்ள தியாக தீபத்தின் நினைவிடத்தில் நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் நேற்று தினம் புதன்கிழமை மாலை கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் தியாக தீபத்திற்கு அஞ்சலி செலுத்த சென்றிருந்தனர். அதன்போது அங்கிருந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் அமைச்சரை அஞ்சலி செலுத்த அனுமதிக்க மாட்டோம் என தடுத்து நிறுத்தி முரண்பட்டனர். குறித்த சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ள நிலையில் தியாகதீபத்தின் தியாகத்தை மதித்து அஞ்சலி செலுத்த வந்த அமைச்சரை தடுத்து நிறுத்தியமை கண்டிக்கத்தக்கது என பல தரப்பினரும் தமது கண்டனங்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். யாழ் மண்டைதீவு மனித புதைகுழி தொடர்பில் ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றில் நேற்றைய தினம் புதன்கிழமை வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. 1991ஆம் ஆண்டு தீவகத்தை ராணுவம் கைப்பற்றியது. அந்த சமயம் மண்டைதீவில் உயிருடன் பிடிக்கப்பட்ட பொதுமக்களின் பலர் இராணுவத்தினராலும் அவர்களுடன் இணைந்து செயற்பட்ட துணைக்குழுக்களாலும் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களின் சடலங்கள் தேவாலய காணியிலுள்ள கிணறு உட்பட 3 கிணறுகளில் போடப்பட்டு மூடப்பட்டது என கூறப்படுகின்றது. இது தொடர்பில் விசாரணை நடத்தி அந்த கிணறுகளை சட்ட ரீதியாக அகழ்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கோரியே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த கொலை சம்பவங்களுக்கு கண்ட கண்ட சாட்சியங்கள் மற்றும் மதகுருமார் சிலரும் இணைந்து இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளனர். இந்த வழக்கு நேற்றைய தினம் ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. இதன்போது ஊர்காவற்துறை போலீசாரிடம் அகழ்வு பணியை முன்னெடுப்பதற்கான வசதிகள் இல்லை என்று சுட்டிக்காட்டப்பட்டது. இதனையடுத்து இந்த வழக்கு யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவிடம் பாரப்படுத்தப்பட்டது. அத்துடன் மண்டைதீவு மனித புதைகுழி விவகாரம் தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவுக்கு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதற்கு போலீசார் கால அவகாசம் கோரியமையினால் வழக்கு எதிர்வரும் நவம்பர் மாதம் 12ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தி அரசை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு பெரும் ஆணையை பெற்று தந்த அரச ஊழியர்கள் அரசாலேயே தற்போது கைவிடப்பட்டுள்ளனர் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். திருகோணமலை மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவான உறுப்பினர்களுடனான நேற்றைய சந்திப்பின் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மின்சாரத்துறையை மறுசீரமைப்பு செய்வதாக கூறி இன்று 23,000 ஊழியர்களை ஆபத்தில் ஆழ்த்தியுள்ளனர். மின்சாரத்துறையில் மின்சார உற்பத்தி, பரிமாற்றம் மற்றும் விநியோகத் துறைகளில் பெரிய அளவிலான மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்பட்டு புதிய போட்டித்தன்மை வாய்ந்த கட்டமைப்பை நோக்கி நகர்வது அவசியம். எனினும் இந்த 23,000 தொழிலாளர்களுக்கும் தொழிற் பாதுகாப்பையும் சமூக பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டும். தற்போதைய அரசை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு உதவிய மின்சார சபை ஊழியர்களை இந்த அரசு ஆபத்தில் ஆழ்த்தியுள்ளது. மின்சார சபை ஊழியர்களை வீதிக்கு கொண்டு வந்து முந்தைய அரசுகளை அசௌகரியங்களுக்கு ஆளாக்கி அரச ஊழியர்களின் உதவியுடன் ஆட்சிக்கு வந்த தற்போதைய அரசு இன்று மின்சாரத்துறையில் பணிபுரியும் 23,000 அரச ஊழியர்களை மறந்துவிட்டு செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மின்சாரத்துறையில் பணிபுரியும் ஊழியர்கள் இப்போது தாமதமாக முன்வந்து ஓய்வு பெறலாம் என மின்சக்தி அமைச்சர் தெரிவித்துள்ளார். தற்போதைய கடுவலை நகர சபை தவிசாளர் அப்போது மின்சார சபையின் தொழிற்சங்க தலைவராக செயற்பட்டார். மின்சாரத்துறையில் உள்ள ஊழியர்களை தவறாக வழிநடத்தி வீதிக்கு இறங்க வழிவகுத்து அதன் விளைவாக கடுவலை தவிசாளர் அவர் தவிசாளர் பதவிக்கு வந்ததன் பிற்பாடு அவரும் மின்சார சபை ஊழியர்களை மறந்துவிட்டு அவர்களை ஆபத்தில் சிக்க வைத்துள்ளார். எனவே மக்களையும் அரசு ஊழியர்களையும் ஏமாற்றிய இந்த அரசுக்கு எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் சரியான பாடம் கற்பிக்குமாறு நான் சகலரையும் கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளார். மித்தெனியவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் போதைப் பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் அடங்கிய கொள்கலன் தொடர்பில் சந்தேகிக்கப்படும் சம்பத் மனம்பேரியை 7 நாட்கள் போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணைக்கு உட்படுத்த போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரிடம் வலஸ்முல்ல நீதவான் மல்சா கொடித்துவக்கு நேற்றைய தினம் புதன்கிழமை அனுமதி வழங்கியுள்ளார். இந்தோனேசியாவில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மற்றும் இந்தோனேசிய போலீசாரால் 7 நாட்களாக மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது கெகல்பத்ர பத்மே, கொமாண்டோ சலிந்த மற்றும் பாணாந்துறை நிலங்க உள்ளிட்ட 6 பேர் அடங்கிய பாதாள உலக கும்பல் கடந்த மாதம் 27ஆம் தேதி கைது செய்யப்பட்டனர். இதையடுத்து கெகல்பத்ர பத்மே மற்றும் பாணாந்துறை நிலங்க உள்ளிட்ட 5 பேர் கொண்ட பாதாள உலக கும்பல் கடந்த மாதம் 31ஆம் தேதி இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டு அவர்கள் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருகின்றனர். மினித்தனியாவில் உள்ள காடியொன்றில் இம்மாதம் 5ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது கெகல்பத்ர பத்மேவின் ஐஸ் போதைப் பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் 50,000 கிராம் ரசாயனங்கள் அடங்கிய கொள்கலன் கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பில் போலீசாரால் தேடப்பட்டு வந்த சம்பத் மனம்பேரி நேற்று காலை சட்டத்தரணிகளூடாக வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றில் சரணடைந்துள்ளார். அவரை 7 நாட்கள் போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணைக்கு உட்படுத்துமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
ஒரு நிலையான அரசை உருவாக்க அனைவரும் சட்டத்திற்கும் ஆட்சிக்கு அடிபணிய வேண்டும். அரசியல் கலாச்சாரத்தின் அழிவு காரணமாக நமது நாடு ஆயுதம் ஏந்திய குற்ற கும்பல்களுக்கு பலியாகியுள்ளது என ஜனாதிபதி anurakumara dissanayake தெரிவித்துள்ளார். மத்திய அதிவேக நெடுஞ்சாலை திட்டத்தின் கடவத்தை முதல் மீரிகம வரையிலான பகுதியின் நிர்மாணப் பணிகளை நேற்றைய தினம் ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் உரையாற்றுகையில், சில ஆண்டுகளுக்கு முன்பு நம் நாட்டில் ஒரு பாரிய பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டதை நாங்கள் அறிவோம். இதன் விளைவாக முழு பொருளாதாரமும் மக்களின் வாழ்க்கையையும் வீழ்ச்சியடைந்தது. அத்தகைய பொருளாதார வீழ்ச்சிக்கு பின்னர் ஒரு நாடு ஒரு தசாப்த காலத்தை இழக்கின்றது. ஒரு தசாப்தத்துக்கும் குறைவான காலத்தில், ஒருவேளை பாதி காலத்துக்குள் அதை மாற்ற எங்கள் அரசு எதிர்பார்க்கின்றது. இந்த பொருளாதார நெருக்கடியை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கத்துடன் 2025 வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட்டது. இழந்த தசாப்தம் ஒரு நீண்டகால நெருக்கடியை உருவாக்குகின்றது. இந்த நெடுஞ்சாலை பகுதியை அதற்கு ஒரு உதாரணமாக குறிப்பிடலாம். இந்த பொருளாதார வீழ்ச்சியால் ஏற்பட்ட நெருக்கடியின் அளவு மற்றும் திசையை இதுபோன்ற திட்டங்களில் இருந்து அடையாளம் காணலாம். சீரழிந்த அரசியல் கலாச்சாரத்துக்கு பதிலாக சீரான அரசியல் கலாச்சாரத்தை நாங்கள் உருவாக்கி வருகின்றோம். முன்னேற்றத்தை நோக்கி நகரும் பாதையில் அரசியல் அதிகாரம் மற்றும் பிரஜை இருவரனது முன்னேற்றம் மிகவும் முக்கியமானது. எனவே உலகில் முன்னேறிய நாடாகவும் உலகில் அபிவிருத்தியடைந்த நாடாகவும் இலங்கையை கட்டியெழுப்பும் சவாலை நாம் ஏற்றுக்கொண்டுள்ளோம். இந்த திட்டத்தை வெற்றிகரமாகவும் அர்ப்பணிப்புடன் செயற்பட அனைவருக்கும் நன்றி தெரிவிக்க விரும்புகின்றேன். ஓர் அரசாக உங்களுக்கு வழங்கக்கூடிய அனைத்து ஆதரவையும் வழங்குவேன். ஒரு நாள் கூட தாமதிக்காமல் இந்த திட்டத்தை முடித்து தேசத்துக்கு வழங்குவதற்கு உங்கள் அனைவரையும் பங்களிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளார். சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கையின் கீழ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் தன்னை கைது செய்வதை தடுக்க உத்தரவிடக் கோரி முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தாக்கல் செய்த மனுவை எதிர்வரும் 24ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மனுதாரர் சார்பாக நேற்று தினம் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி மனோகரடி சில்வாவின் கோரிக்கையின் பரிசீலித்ததன் பின்னர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் ஒரு அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்தது. எனினும் உதய கம்மன்பிலவை கைது செய்வது குறித்து தற்போது எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என குற்றப்புலனாய்வு பிரிவு அண்மையில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்கப் பணியகம் அரசுரிமையை சரியான முறையில் அறவிடாமையால் அரசாங்கத்துக்கு பெருந்தொகையான நிதி இழப்பு ஏற்பட்டிருப்பது கோப் குழுவினால் தெரிய வந்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாந்த சமரவீர தலைமையில் இடம்பெற்ற அரசாங்க பொறுப்பு முயற்சிகள் பற்றிய குழு கூட்டத்தின் போதே இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. சிலாபம் பெருந்தோட்ட நிறுவனத்துக்கு சொந்தமான புத்தளம் முக்குத்தொடுவாவ தோட்டத்தினால் மணல் அகழ்வுகளுக்காக தனியார் நிறுவனத்திற்கு 2023 ஆண்டு டிசம்பர் முதல் 2024 செப்டம்பர் மாதம் வரையில் அகழ்வு பணிக்கான அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டுள்ளது. ஒப்பந்ததாரர்களினால் 36,531 முதல் 45,561 கியூப் வரையிலான மணல் அகற்றப்பட்டுள்ள போதிலும் 1564 கியூப் மணலுக்கு மாத்திரமே அரசுரிமையாக 6,86,464 ரூபாய் செலுத்தப்பட்டிருப்பதாக கடற்கலாய்வர் நாயகம் சுட்டிக்காட்டியுள்ளார். அதற்கமைய 12 மில்லியன் ரூபாவுக்கு அதிகமான அரசுரிமை இழக்கப்பட்டிருப்பதாக கோப் குழுவினால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் கருங்கல்லை உடைக்கும் போது கல்குவாரி வழங்கப்பட்டுள்ள வெடிபொருட்களின் அளவை அடிப்படையாக கொண்டு குறித்த கல்குவாரிக்கான அரசுரிமை அறவிடப்பட்டதிலும் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளன. ஆனால் சட்டவிரோதமாக வெடிபொருட்களை பயன்படுத்துவதால் அகற்றப்படும் கருங்கல்லின் உண்மையான அளவை கணக்கிட முடியாது என குழுவின் உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதன் மூலம் அரசுக்கு பெரும் வருமான இழப்பு ஏற்படுவதாகவும் கோப் குழு சுட்டிக்காட்டியுள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் உள்ள கருங்கல் குவாரிகள் மூலம் கருங்கல் பெரிய அளவில் உடைக்கப்பட்டாலும் அரசுக்கு சிறிய அளவு வருமானம் மாத்திரமே கிடைப்பதாகவும் கோப் குழுவில் தெரிய வந்துள்ளது. ஹெரவலப்பட்டி சொபாதனவி தன்னியக்க திரவ வாயு மின் உற்பத்தி நிலையம் தேசிய கட்டமைப்புடன் இணைக்கப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரணி அமரசூரிய மற்றும் வலுசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி ஆகியோரின் தலைமையில் இதற்கான நிகழ்வு நேற்றைய தினம் மாலை நடைபெற்றது. ஹெரவலப்பட்டி சொபாதனவி திரவ வாயு மின் உற்பத்தி நிலையத்தில் 350 மெகாவாட் முழுத்திறன் கொண்ட மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகின்றது. இந்நிகழ்வில் பிரதமர் ஹரணி அமரசூரிய உரையாற்றுகையில், பிராந்தியத்தில் மிக குறைந்த மின்சார விலைகளை கொண்ட நாடுகளில் ஒன்றாக இலங்கையை மாற்றுவதற்காக கொள்முதல் மற்றும் விலை மனு செயல்முறையை செயற்படுத்தி எரிபொருளை அடிப்படையாக கொண்ட மின் உற்பத்தியிலிருந்து சூரிய சக்தி மற்றும் காற்றாலை போன்ற மீள் புதுப்பிக்கத்தக்க சக்தி மூலங்களுக்கு மின் உற்பத்தியை மாற்றவும் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகின்றது. நாட்டின் அனைத்து மக்களும் நியாயமான மற்றும் கட்டுப்படியான விலையில் மின்சாரத்தை வழங்குவதன் மூலம் தேசிய பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதில் உற்பத்தியாளர்களின் பங்களிப்பை அதிகரிப்பதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என தெரிவித்துள்ளார். சுமார் 7.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை எவ்வாறு ஈட்டினார் என்பதை வெளிப்படுத்த தவறிய முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவுக்கு எதிரான வழக்கின் சாட்சிய விசாரணையை எதிர்வரும் அக்டோபர் 22ஆம் தேதி எடுக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நேற்றைய தினம் இந்த வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்ன முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையின் போது பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்த விமல் வீரவன்சவும் நீதிமன்றில் முற்பட்டிருந்தார். விமல் வீரவன்ச சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி சமர்ப்பணங்களை முன்வைத்து வழக்கு தொடர்பான ஆவணங்களை ஆய்வு செய்ய நேரம் தேவைப்படுவதாக நீதிமன்றத்துக்கு கோரினார். இதை கருத்தில் கொண்டு சாட்சி விசாரணையை எதிர்வரும் அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி அழைக்க உத்தரவிடப்பட்டது. 2010 மற்றும் 2014ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் அமைச்சராக இருந்த விமல் வீரவன்ச ஈட்டிய சுமார் 7.5 கோடி ரூபாவுக்கும் அதிகமான சொத்துக்களை எவ்வாறு உழைத்தார் என்பதை வெளியிட தவறியமைக்காக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
யாழ் பருத்தித்துறை கற்கோவிலம் பகுதியில் இடம்பெறும் மணல் அகழ்வு வாள்வெட்டு தாக்குதல் மற்றும் அனைத்து சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு முடிவு கட்டப்படும் என்று கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் உறுதியளித்துள்ளார். அமைச்சர் சந்திரசேகர் உயர்மட்ட போலீஸ் அதிகாரிகள் சகிதம் கற்கோவளம் பகுதிக்கு சென்று நேற்றைய தினம் பார்வையிட்டிருந்தார். அந்த பகுதியில் சட்டவிரோத மணல் அகழ்வில் ஈடுபடும் கும்பலால் மீன்பாடிகள் அடித்து நொறுக்கப்பட்டு தீ வைக்கப்பட்ட சம்பவம் தொடர்பிலும் மீனவர்கள் மீதான வாள்வெட்டு தாக்குதல் பற்றியும் அமைச்சரின் கவனத்துக்கு கொண்டுவரப்பட்டிருந்தது. இந்த நிலையிலேயே இது பற்றி ஆராய்ந்து உரிய நடவடிக்கைகளை எடுப்பதற்காக அதிகாரிகள் சகிதம் அமைச்சர் அங்கு விரைந்திருந்தார். மீனவர்கள் மற்றும் மக்களிடம் கலந்துரையாடி நடந்தவற்றை கேட்டறிந்து அவற்றை பற்றி போலீசாரிடம் எடுத்துரைத்தார். போலீசாரிடம் முன்வைக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் பற்றியும் அதிகாரிகளூடாகவே மக்களுக்கு அமைச்சர் தெளிவுபடுத்த வைத்தார். அத்துடன் சட்டவிரோத போதைப்பொருள் பாவனை மற்றும் வாள்வெட்டு தாக்குதல் சம்பவங்கள் என்பவற்றுக்கு நிச்சயமாக முடிவெட்டப்படும் என அமைச்சர் உறுதியளித்துள்ளார். பாதிக்கப்பட்ட மீனவர்களிடம் சுகநலம் விசாரித்த அமைச்சர் மீனவர்களின் வாழ்வாதாரத்துக்கு பாதிப்பு ஏற்பட இடமளிக்க முடியாது எனவும் தெரிவித்துள்ளார். இடிந்து விழுந்த சங்கிலியன் மந்திரிமனை கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கே இளங்குமரன் ஆகியோர் நேற்றைய தினம் பார்வையிட்டுள்ளனர்.
என்ன சொன்னீங்க? மந்திரிமனை. அதுதான் இந்த மந்திரிமனை, சங்கிலியன் மந்திரிமனை இன்றைக்கு எங்களோட தொல்பொருள்கிட்ட அடையாளம், தமிழற்ற அடையாளம் இன்றைக்கு ஒரு தொகுதி இடிஞ்சு விழுந்திருக்கிறது. அதன் நிமித்தமாக நான் கச்சேரி ஜிஏடம் தொடர்பு கொண்டு கேட்டிருந்தேன். அதன் பிறகு தொல்பொருள் திணைக்களத்துக்கு பொறுப்பாக இருக்கும் பணிப்பாளரிடம் சென்று கேட்டிருந்தேன். இதை ஏன் புனரமைத்து இந்த அடையாளத்தை பேணி பாதுகாக்க முடியாதோ என்று கேட்டிருந்தேன். அவர்கள் கூறியிருந்தார்கள், இது ஒரு கோயில் நிர்வாகத்துடன் இணைந்த காணியாம், அதனூடாக அதை தாங்கள் புனரமைக்க முடியாது என்ற வகையில் அவர் கூறியிருந்தார்கள். ஏனென்றால் இது தொடர்பாக அவருடன் நாங்கள் கலந்தாலோசித்து வருவதாகவும் இந்த இடத்தை பெறுவதற்காக நாங்கள் நினைக்கின்றோம். எதிர்வருங்காலத்தில் இதை தொல்பொருள் திணைக்களம் சுவீகரித்து இதை இந்த அடையாளங்களை பேணி பாதுகாப்பதற்காக நாங்கள் இதை ஒரு தொல்பொருள் திணைக்களத்துக்கு ஒரு சுவீகரிப்பதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு எங்களாலான இயன்ற ஒத்துழைப்பை கச்சேரி ஒருங்கிணைப்பு குழுவில் முன்வைக்கும் போது எல்லோரும் இதற்கு ஆதரவு தெரிவித்து எங்களோட தமிழற்ற கலாச்சாரம் அடையாளங்களை பேணி பாதுகாப்பதற்காக தொல்பொருள் திணைக்களத்துக்கு கொடுக்கும்போது சிலர் தொல்பொருள் திணைக்களத்துக்கு கொடுக்க போறேன்னு சொல்லக்கூடும். ஆனால் நாங்கள் நினைக்கின்றோம், இது இப்படி தனியார்ட்டேருந்து இடிஞ்சு விழுகிறதை விட இது பேணி பாதுகாக்க வேண்டிய, ஏனென்றால் தமிழர் அடையாளம் என்ற வகையில் பேணி பாதுகாக்கணும். தொல்பொருள் திணைக்களத்திற்கு கொடுத்தாலும் அந்த நிதியை பெற்று சிறந்த முறையில் இது பேணி, இது பலர் இங்கே வந்த இது பௌத்த அடையாளமாக இருந்தாலும் இருந்த இடக்கம் சுவீகரித்து அடையாளம் சிறந்த முறையில் பேணி பாதுகாக்கணும். அதே வகையில் நாங்களும் அனைத்து பார்லமெண்ட் உறுப்பினரும் என்ற இது தமிழற்ற அடையாளம், இதுக்கு இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவில் போட்டு அனைவரது சம்மதத்தையும் பெற்றுக்கொண்டு இதை தொல்பொருள் திணைக்களத்திற்கு கொண்டு வந்து இதை சிறந்த முறையில் பராமரிப்பதற்கான நடவடிக்கை எங்களால் என்ற ஒத்துழைப்பை நாங்கள் வழங்குவோம். அதே நேரம் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதற்கு ஆதரவாக இதை பேணி பாதுகாப்பதற்கான ஆதரவையும் பெற்றுக் கொடுக்கணும். ஏன்னா தனியொருவரால் இதை மாற்றத்தை கொண்டு வருவதற்காக பல விமர்சனங்களும் சின்ன வரும், இது மாறி மாறி சொல்லி கொடுக்க போறோம். ஏனென்றால் எங்களது அரசியல்வாதிகள் விமர்சனம் செய்தே பழகிவிட்டது. இதனால் இதில் விமர்சனம் செய்வதை விட்டுவிட்டு எல்லோரும் ஒன்றிணைத்து இதை பாதுகாப்பதற்கான ஒரு நடவடிக்கை எடுப்பதற்காக நாங்கள் டிசிசியில் முன்மொழிஞ்சு அதே நேரம் இதே பார்லிமெண்ட்டில் கேள்வியை போட்டு இதை பாதுகாப்பதற்கு இதை தொல்பொருள் திணைக்களத்துக்கு கீழே கொண்டு வந்து மீள கட்டி எதிர்கால சந்ததிக்கு இந்த அடையாளத்தை பேணி பாதுகாத்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அதை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று கூறுகிறோம். கவலைக்குரிய விடம், மனவருத்தத்துக்குரிய விடயம், முன் வாசல் இடிந்து விழுந்திருக்கிறது. அது கவலைக்குரிய விடயம். உண்மையாக இது ஒரு பேசு பொருளான பொருள். தமிழர் அடையாளத்தை எப்போதும் சிதைய விடாமல் பேணி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு. இவ்வளவு காலம் நாங்கள் பின்னுக்கு நிற்கிறோம். இப்போதுதான் நமது ஆட்சி அமைந்திருக்கு. இது எதிர்வரும் காலத்தில் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான பூரணமான ஒத்துழைப்பை நாங்கள் வழங்குவோம் என்று கூறுகிறோம்.
யாழ்ப்பாணம் போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நாவாந்துறை மண்புட்டி பகுதியில் 470 கிராம் கஞ்சா கலந்த மாவாவுடன் இளைஞர் ஒருவர் யாழ்ப்பாணம் போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் யாழ்ப்பாணம் நாவாந்துறையைச் சேர்ந்த 22 வயதுடைய இளைஞர் ஆவார். கைது செய்யப்பட்ட இளைஞரிடம் மேற்கொள்ளப்பட்ட ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது இவர் நீண்ட காலமாக கஞ்சா கலந்த மாவா விற்பனையில் ஈடுபட்டு வருவதாக தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். காசா மீது ராணுவ நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ள இஸ்ரேல் அங்கு வசிக்கும் மக்களை உடனடியாக வெளியேற வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. நேற்று முன்தினம் முதல் காசா முழுவதும் தீவிர வான்வழி தாக்குதல் மற்றும் தரைவழி தாக்குதல் இஸ்ரேல் மேற்கொண்டு வருகின்றது. பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உள்ளிட்ட உயரதிகாரிகளின் தூண்டுதலுக்கமைய இஸ்ரேல் காசாவில் இனப்படுகொலை செய்ததாக ஐக்கிய நாடுகள் சபையின் விசாரணையில் தெரியவந்த நிலையிலேயே இந்த தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களில் காசா நகரில் குறைந்தது 40 பேர் வரை கொல்லப்பட்டுள்ளனர் என காசா சுகாதார அதிகாரிகள் தெரிவித்தனர். அத்துடன் நேற்று முன்தினம் இரவு நடத்தப்பட்ட குண்டுவீச்சு தாக்குதலில் காசாவில் உள்ள சிறுவர் மருத்துவமனை உட்பட 3 மருத்துவமனைகள் குறிவைக்கப்பட்டன என ஹமாஸ் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதனிடையே பாலஸ்தீனியர்கள் மக்கள் வெளியேறுவதற்கு மேலும் 48 மணி நேரம் வீதியை திறந்து விடுவதாக இஸ்ரேல் ராணுவம் நேற்று தினம் அறிவித்திருந்தது.